விருதுநகர், கள்ளக்குறிச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நேற்று கனமழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியது.
விருதுநகர் மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்த நிலையில் காரியாப்பட்டி, மாந்தோப்பு உள்ளிட்ட இடங்களில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் காரியாப்பட்டியிலிருந்து திருச்சுழி சென்ற பேருந்திற்குள் தண்ணீர் வடிந்ததால் பயணிகள் குடைப்பிடித்தபடி சென்றனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் பெரம்பலூர், வாலிகண்டபுரம், செட்டிக்குளம், பாடலூர், பூலாம்பாடி, அரும்பாவூர் உள்ளிட்ட இடங்களில் இடி மின்னலுடன் மழை கொட்டி தீர்த்தது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் பகலில் வெயில் கொளுத்திய நிலையில் நேற்று இரவு வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியிலான ஜனதாபுரம், செட்டியப்பனூர், அம்பலூர், ஆலங்காயம் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. இதேபோல கள்ளக்குறிச்சி, கச்சிராயப்பாளையம், சின்னசேலம், சங்கராபுரம், தியாகதுர்கம், கல்வராயன்மலை, ரிஷிவந்தியம் உள்ளிட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மழை வெளுத்து வாங்கியது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பெய்த கனமழையால் செண்பகவல்லி அம்மன் பூவநாத சுவாமி கோவிலின் பிரகாரத்தில் தண்ணீர் தேங்கியது. ஈரோடு மாவட்டம் நம்பியூரை அடுத்துள்ள வேமாண்டாம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட குளத்துப்பாளையத்தில் உள்ள குளம் நிரம்பி உபரி நீர் வெளியேறியது. திருப்பூர் மாநகராட்சி பகுதிகளில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது. இதேபோல அவிநாசி, குன்னத்தூர், பெருமாநல்லூர், ஊத்துக்குளி உள்ளிட்ட மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் கனமழை பெய்தது. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி, வெள்ளோடு, நரசிங்கபுரம், தாடிக்கொம்பு, அகரம், சத்திரப்பட்டி, செட்டிநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல பகுதிகளில் மழை பெய்ததால் பொதுமக்களும் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதேபோல கரூர் மாநகர பகுதிகள் மற்றும் மாயனூர், கிருஷ்ணராயபுரம், லாலாப்பேட்டை, குளித்தலை உள்ளிட்ட மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்தது.